Hello friends, welcome our channel Prabha Vlog. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம்னா, சண்டே ஸ்பெஷலுக்காக நான்வெஜ்ஜு. என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நாளாகவே ஐர மீன் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது வந்து எங்கள் ஊரில் கிடைக்கல, சிவியில் தான் போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு கிலோ வந்துட்டு 2000 ரூபாய்க்கு மேலே சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. நாங்களும் சரி ஒன் டைம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 1 kg எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு வந்துட்டு எனக்கு அது எப்படி சொல்கிறது, மீன் எதுவுமே வந்து நான் க்ளீன் பண்ணதே கிடையாது சின்ன வயசுலேருந்து. பண்ணுவேன், பட் ஆனால் வந்து எல்லாம் மேக்ஸிமம் என் ஹஸ்பண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க, இப்படி இருக்கும். அதனால் நான் வந்து பண்ண மாட்டேன். இன்றைக்குமே வந்துட்டு ஹஸ்பண்டும் எங்கள் அம்மாச்சி 2 பேரும் தான் வந்து கழுவ விட்டுட்டேன். நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கழுவுனாங்க, க்ளீன் பண்ணாங்க. எத்தனை தடவை 3 டைமு கிட்ட அலசி அதுக்கப்புறம் தான் அது ரெடி ஆகும் அப்படின்ட்டாங்க. அது வந்து குட்டி குட்டியோண்டு இப்படியே ரோடருக்கு ஓடிக்கிட்டே இருக்குது, தாவிக்கிட்டே சட்டியை விட்டு வெளியெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மாச்சி ஒரு தடவை, அப்புறம் என் ஹஸ்பண்ட் ஒரு தடவை இப்படி மாற்றி மாற்றி அலசுனாங்க. நான் குழம்புமே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எங்கள் அம்மாச்சியே நான் வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஆல்ரெடி மீன் வர்றதுக்கு முன்னாடியே மசாலா ஐட்டம்லாம் வந்து கொதிக்க விட்டாங்க. கரெக்டாக மீனும் வந்தது, அலசி போடுறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. நான் வந்து ஐர மீன் வந்து சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன். சின்ன வயசில் வந்து அது நல்லா நிறைய கிடைக்கும். அதே மாதிரி ரேட்டுமே வந்து சின்ன அவ்வளோலாம் இருக்காது. இப்போ தான் வந்துட்டு அதோட மீன் வரத்து இல்லாததுனால ரேட்டு வந்து அதிகமாக சொல்கிறாங்க. சின்ன வயசில் நாங்கள் அடிக்கடி எடுத்து சாப்பிட்ருக்கோம். அப்பயுமே வந்து எங்கள் அம்மாச்சி தான் எனக்கு சமைச்சு கொடுப்பாங்க. இப்போ வந்துட்டு அவங்க தான் சமைக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக அலசி ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நான் எனக்கு வேண்டாம், நான் சாப்பிடல, நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சரி இது கொஞ்ச நேரம் ரெடி ஆயிரும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாச்சி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக ஃபினிஷ் முடிஞ்சதுக்கப்புறம் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, மீன் போடுற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. அப்புறம் எங்கள் அம்மாச்சி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு லைட்டாக இது வந்து சீக்கிரமாக வெந்துடும், அதனால் வந்து ஒரு 5 மினிட்ஸு அதுக்கு கூட இல்லை ஆஃப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் அம்மாச்சி வந்து மீனை போடுறதுக்கு வந்து ரெடியாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் சரி உள்ளே போடுறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மாச்சி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொதிக்க விட்டுட்டாங்க. கிண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சும்மா கூட லைட்டாக கூட கிண்டி விடக்கூடாது, கிண்டி விட்டால் வந்து உடஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸில் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இறக்கிட்டாங்க. அப்புறம் நானே அவங்க அம்மாச்சி என் ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து உட்காந்து நான் வந்து லைட்டாக சாப்பிட்டேன். அவங்க வந்து நல்லா சாப்பிட்டாங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.